ஏசாயா 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். உலகத்தில் ஒரே ஒரு சிறந்த புத்தகம்தான் இருக்கிறது. அதுதான் பரிசுத்த வேதாகமம். மற்ற எந்த புத்தகத்தின் வார்த்தைகளை வாசித்தாலும் அவைகளில் ஒரு சில வார்த்தைகளே நம் மனதில் நிற்கும். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்களை நாம் வாசிக்கிற போது அந்த வசனங்கள் நம்மோடு பேசும். அவைகள் நம்மை மாற்றி நம்மை ஒரு நாள் மறுரூபமாக்கும். இயேசு சொன்ன உபதேசத்தின் வசனங்களை நாம் படிக்கிற போது அவைகள் பாவங்களிலிருந்து நாம் விடுதலை பெற்று நமக்கு பாவ மன்னிப்பை அளிக்கும் என்பதை விவரிக்கிறது. நாம் இயேசுவின் வசனங்களால் உந்தப்பட்டு நம் பாவங்களை அவரிடத்தில் அறிக்கையிடுகிற போது நமக்குள் ஒரு அற்புதம் நடக்கிறது. அதாவது நாம் பாவ சிந்தனையிலிருந்து விடுதலை பெற்று இயேசுவின் சிந்தையாக மாறி அவரின் சாயலாக மாற அவ்வசனங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது. நமக்குள் இருக்கும் பெருமையை சுட்டெரிக்கிறது. இயேசுவின் பிரசன்னத்தில் நாம் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் வாழ கற்பிக்கப்படுகிறோம். இயேசு சொன்ன வசனங்கள் அவருடைய நீதியான பாதையிலே நம்மை நடத்துகிறது. அப்போது நம் உள்ளத்தில் எப்போதும் நன்மையான சிந்தனை இருக்கிறதை நாம் உணர முடியும். இயேசு சொன்ன வசனங்களை கைக்கொண்டு நன்மையான சிந்தனையோடு வாழ்கிற நம்மை இயேசுவின் கிருபை சூழ்ந்து கொள்கிறதையும், அந்த கிருபைதான் நம்மை இயேசுவோடு மிகவும் அருகில் செல்லும்படி வழி நடத்துகிறது. இயேசுவின் வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை அவ்வசனங்கள் ஒரு நாள் மாற்றும். ஒரு புதிய மனிதனாக உங்களை உருவாக்கும். இயேசுவின் வசனங்களை கைக்கொண்டு வாழ விரும்புகிறீர்களா? அவர் உங்களை மாற்றி மறுரூபமாக மாற்றுவார். உங்களுக்கு சமாதானம் தந்து உங்களை உயர்த்துவார். அப்போது நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். ரோமர் 10ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள் வரை.
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். Thanks for watching. Like, share, subscribe.